இப்படி அநேக மகான்கள் அவதாரம் பண்ணுவா அப்படின்னு பாகவதம் சொல்லிட்டு வரதே, அது காவேரின்னு சொல்றதே தியாகராஜர் மனசுல வச்சுட்டு தான் சொல்றதோன்னு தோன்றது. தாமிரபரணினா நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார், வைகை ஆற்றங்கரை அப்படின்னுட்டா பெரியாழ்வார், ஆண்டாள் இல்லையா? இப்ப காவேரி அப்படின்னாலே சட்டுன்னு திருப்பாணாழ்வார் இருக்கார், திருமங்கை ஆழ்வார் இருக்கார், தொண்டரடிப்பொடி ஆழ்வார் இருக்கார். இருந்தாலும் கூட தியாகராஜர் தானே முதல்ல ஞாபகத்துக்கு வர்றார், திருவையாறு தானே ஞாபகத்துக்கு வருது. பஞ்சநத கஷேத்திரம்னே பேரு திருவையாருக்கு. 5 காவிரியினுடைய 5 ட்ரிபியூட்டரிஸ் ஒன்று சேர்றது, வெண்ணாறு, வெட்டாறு முதலிய ஆறுகள்லாம் ஒன்று சேர்ந்து அது வந்து அகண்ட காவிரியா ஓடும் திருவையாறுல. அங்க இருக்கக்கூடிய சுவாமிக்கே பஞ்சநதீஸ்வரர் அப்படின்னு பேர். அங்க இருக்கக்கூடிய அம்பாளுக்கு தர்மசம்வர்தனி அப்படின்னு பேர். அந்த ஊர்ல வேற ஒரு விஷ்ணு ஆலயம் தனியா கிடையாது. காரணம் என்னன்னா, அம்பாளே கையில சங்க சக்கரத்தை வச்சுன்னு இருப்பா, அவளே விஷ்ணு ஸ்வரூபிணியா இருக்கா. இந்த க்ஷேத்திரத்தினுடைய மகாத்மியத்தை சொல்லி மாளாது. திருவையாறுல தான் திருநாவுக்கரசர் அப்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாயன்மார்களே நால்வர்ல பிரதானமா இருக்கிறவருக்கு கைலாச தரிசனம் இங்கே தான் கிடைச்சது. இதை பூலோக கைலாசம்னு சொல்லுவா. எப்படி சிதம்பரத்தை பூலோக கைலாசம்னு சொல்லுவாளோ அதை போல திருவையாறையும் சொல்லுவா. பஞ்சநதீஸ்வரர் அப்படின்னு பேரு, ஐயாரப்பன்னே பேரு இந்த ஊர்ல இருக்கிற சுவாமிக்கு. பிரணதார்த்திஹரன் ஒரு பேரும் உண்டு. ஏன் உகந்து பார்வதி பரமேஸ்வரால் இந்த ஊர்ல எழுந்தருளி இருக்கான்னா தியாகராஜர் வரப்போறாரோ அப்படிங்கிறதுக்கு தான் அப்படின்னு தோணும். ஏன்னா சிவபக்தாள்ல பிரதானமானவர் பரமேஸ்வரன் தான். அத்யாத்ம ராமாயணம்னு சொல்லக்கூடிய அந்த ராமாயணமே பார்வதி பரமேஸ்வராளுடைய சம்வாதம் தான். பரமேஸ்வரன் பார்வதிக்கு சொல்ற ராமாயணம் தான் அத்யாத்ம ராமாயணம். பஞ்சநதீஸ்வரர் அப்படின்னு பேரு, ஐயாரப்பன்னே பேரு இந்த ஊர்ல இருக்கிற சுவாமிக்கு. பிரணதார்த்திஹரன் ஒரு பேரும் உண்டு. ஏன் உகந்து பார்வதி பரமேஸ்வரால் இந்த ஊர்ல எழுந்தருளி இருக்கான்னா தியாகராஜர் வரப்போறாரோ அப்படிங்கிறதுக்கு தான் அப்படின்னு தோணும். ஏன்னா சிவபக்தாள்ல பிரதானமானவர் பரமேஸ்வரன் தான். அத்யாத்ம ராமாயணம்னு சொல்லக்கூடிய அந்த ராமாயணமே பார்வதி பரமேஸ்வராளுடைய சம்வாதம் தான். பரமேஸ்வரன் பார்வதிக்கு சொல்ற ராமாயணம் தான் அத்யாத்ம ராமாயணம். அதே தான் துளசிதாசரும் துளசி ராமாயணம்னு பாடியிருக்கார். துளசி ராமாயணமும் பார்வதி பரமேஸ்வராளுக்கு மத்தியில் இருக்கிற சம்பாஷணம் தான். அதுல அழகா பரமேஸ்வரன் பார்வதியை பார்த்து சொல்றார், ராம கதா கலி விடப கூட்டாரி. பரமேஸ்வரன் சொல்றார் பார்வதிக்கு, கல்யாணம் பண்ணிட்டு வந்த முதல் நாள், எந்த ஒரு தம்பதியுமே கல்யாணம் பண்ணிட்டு அன்னைக்கு ராத்திரி சரச சம்பாஷணம் பண்ணிப்பா, இது லோக இயற்கை. ஆனால் அவளோ ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரம், ஜெகத்துக்கே அப்பா அம்மா இல்லையா?
அதனால நமக்கு எப்படி, நமக்கு எது ஸ்ரேயஸோ, நமக்கு எது இல்லையா சர்வ சம்பத்தையும் கொடுக்குமோ ஸ்ரேயஸை கொடுக்குமோ அதை பத்தி தான் சம்பாஷணம் பண்ணிக்கிறா அவ ரெண்டு பேரும். அதனால முதல்ல பார்வதிக்கு ராமநாமத்தை உபதேசம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ராமாயணத்தை சொல்றார் பரமேஸ்வரன். ராமநாமத்தை சொல்லிட்டு தான் ராமாயணத்தை உபதேசமே பண்றார். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே. ஒரு ஆச்சரியம் என்னன்னா, அவளுக்கு அநேக நாமங்கள் இருக்கு. அபர்ணான்னு சொல்லலாம், உமான்னு சொல்லலாம், பர்வதநந்தினின்னு சொல்லலாம், பர்வதராஜகுமாரி லலிதே அப்படின்லாம் சொல்லலாம். ஆனா இவ்வளவு நாமங்கள் இருக்கிறத இவளை பார்த்து ராமே அப்படின்னு கூப்பிடுறார். அவளுக்கு அப்படி ஒரு பேர் உண்டு, ராமா ரமணலம்பட்டா அப்படின்னு லலிதா சஹஸ்ரநாமத்திலையும் வருதோ இல்லையோ. ராமா அப்படிங்கிறது ஒரு ஸ்திரீயை கூப்பிடுறதுக்கும் பிரயோஜனப்படும் சம்போதன நாமோத்சவம். அதனால பரமேஸ்வரனுக்கு அந்த ராமாங்கிற ரெண்டு அக்ஷரத்தை தவிர வேறொரு அக்ஷரம் உபயோகப்படுத்த பிடிக்கல. அதனால பார்வதியை பார்த்து உமேன்னு கூப்பிடல, அபர்ணேன்னு கூப்பிடல, ராமே ஹே ராமே ராமநாமத்துல சதா ரமிச்சென்று அப்படின்னு ராமநாமத்தை கொடுத்துட்டு அப்புறம் ராமாயணத்தை சொல்றார். ராம கதா கலி விடப குட்டாரி, ராம கதா கலி பன்னகபரணி, ராம கதா கலி விடப குட்டாரி, ராம கதா கலி பன்னகபரணி, ராம கதா சுந்தர கரதாலி, ராம கதா சுந்தர கரதாலி, சாதர சுனோகிரி ராஜகுமாரி, சாதர சுனோகிரி ராஜகுமாரி, ராம கதா கலி விடப குட்டாரி. ஏ ஏ சாதர சுனோ கிரிராஜகுமாரி, ஹே பர்வதநந்தினி, ஹே பர்வதராஜகுமாரி, நான் சொல்றது ரொம்ப ஜாக்கிரதையா கேளு. ராமகதா கலி விடப குட்டாரி. கலிங்கிற விஷ விருட்சத்தை வெட்டுறதுக்கு ஒரு நல்ல கோடாரி எதுனா ராம கதை. ராமகதா கலி பன்னக பரணி. கலிங்கிற விஷ சர்ப்பத்தை பிடிக்கிறதுக்கு அந்த நாள்ல எல்லாம் கிராமத்துல பாம்பு பிடிக்கிறதுக்கு சுளுக்குன்னு ஒன்று வச்சுருப்பா. அதனுடைய மொனை இப்படி இருக்கும், நீட்ட கம்பியா இருக்கும். அது அப்படி போட்டு அந்த பாம்பு அப்படி எடுப்பா, அதுக்கு பரணின்னு பேர். கலிங்கிற விஷ சர்ப்பம் எங்கேயுமே விஷஜ்வாலைய கக்கின்னு இருக்கே, அந்த விஷ சர்ப்பத்தை பிடிக்கிறதுக்கு உண்டான பரணி ராம கதை தான். ராம கதா கலி பன்னக பரணி, ராம கதா சுந்தர கர தாலி.
அழகான கரதாளம். ராமகதையை அப்படியே கீர்த்தனம் பண்ணிட்டு பஜனை பண்ணிட்டு இருந்தா ஒரு மரத்தடியில போய் இப்படி கை தட்டினோம்னா அந்த மரத்துல இருக்கிற அந்த விரக்ஷத்துல இருக்கிற பறவைகள்லாம் பறந்து போயிடுறத போல நம்ம சரீரத்துல ஒட்டின்னு இருக்கிற பாப்பங்கள்லாம் பறந்து போயிடும். ராமகதையை கரதாளம் பண்ணிட்டு கீர்த்தனம் பண்ணினா. அதனால சாதர சுனோகிரி ராஜகுமாரி, ராஜகுமாரி பர்வதராஜகுமாரி ரொம்ப ஸ்ரத்தையா ராமகதைய கேளு அப்படின்னு பரமேஸ்வரன் பார்வதிக்கு உபதேசம் பண்ற. அப்ப அவளே பரம பாகவதாள். அப்ப பிரணதார்த்திகரராகவும் தர்ம சம்வர்த்தினியாகவும் அம்பாளும் பரமேஸ்வரனும் இங்க எழுந்தருளி இருக்கிறதுக்கு காரணமே தியாகராஜர் அவதாரம் பண்ண போறார். அதுவும் தியாகராஜர் சாட்சாத் வால்மீகி தான் தியாகராஜர். வல்மீக ஜென்மா முனிஹி. அவருடைய அத்தியந்த சிஷ்யர் வாலாஜாபேட்ட வெங்கட்ரமண பாகவதர்னு பேரு. தியாகராஜருடைய அத்தியந்த சிஷ்யர். அவர் தன்னுடைய குருநாதர் மேல ஸ்லோகம் பண்ணியிருக்கார். அதில் அவர் சொல்றார், அவரே நாரதர், அவரே பிரஹ்லாதர், அவரே சுகர், அவரே ராமநாம பானம் பண்றதுல நிர்ஜித சிவஹா, சிவனையே ஜெயிச்சவர் எங்க தியாகராஜர். ராமநாமத்தை சதா ஜபம் பண்ணிட்டு இருக்கிறதுல, அந்த ராமநாம பானம் பண்ணிட்டு இருக்கிறதுல சிவனையே ஜெயிச்சவர் எங்க குருநாதர் தியாகராஜர் அப்படின்னு ஒரு ஸ்லோகம் பண்றார். அதுல ராமாயணத்தை ஒரு கீர்த்தனமா பாடுறதுல அவரே வால்மீகி, வல்மீக ஜன்மாமுனி. தியாகராஜரே தானே 24,000 ஸ்லோகங்கள் வால்மீகி ராமாயணம்னா தியாகராஜர் 24,000 கீர்த்தனங்கள் பண்ணியிருக்கார் அப்படின்னு பெரியவாள்லாம் சொல்லுவார். ஏன்னா வால்மீகியா அவதாரம் பண்ணி எதெல்லாம் சொல்ல விட்டு போச்சோ அதெல்லாம் தியாகராஜரா வந்து உள்ள இருக்கிற பாவங்கள்லாம் எடுத்து காண்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அவதாரம் பண்ணினார் அப்படின்னு பெரியவாள்லாம் சொல்லுவார். பாலாஜப்பேட்டை வெங்கட்ரமண பாகவதர் இன்னொரு விஷயம் சொல்றார். அவர் ஒன்று 24,000 கீர்த்தனம் பண்ணல, லட்சம் கீர்த்தனைக்கு மேல பண்ணியிருக்கார். சதசகசிரம்ங்கிறார் ஒரு இடத்துல. இப்படி ஏன்னா அது எப்படி 1 லட்சம் பாட முடியுமானா? ஏன் புரந்தரதாசர் 5 லட்சம் பாடியிருக்கார், நாமதேவர் 95 கோடி அபங்கம் பாடியிருக்கார். அவருக்கு 100 கோடி அதை பூர்த்தி பண்ணணும், 100 கோட்டியா பூர்த்தி பண்ணணும். அதனால தான் திருப்பி துகாராமா வந்து அந்த 5 கோட்டியை பூர்த்தி பண்ணினார் அப்படிங்கிறதெல்லாம் பக்த சரித்திரம். அப்படின்னா என்ன, பாடிண்டே இருப்பாளானா? ஆமா, பாடிண்டு தான் இருப்பா. சந்ததம்புலனும் குணபஜனானந்த கீர்த்தனமும் செய்வார் எந்தரோ அந்தரீக்கி வந்தனமும். அதனால தான் சொன்னேனே, பக்திங்கிறத அவளுக்கு சுவாசத்தை போல எப்பவான சம்சார சிந்தனை வரும் அவளுக்கு, அவ்வளோதான். அப்படிதானே இருக்கு. தியாகராஜரே ஒரு கீர்த்தனத்துல சொல்றார் தர்மசம்வர்தினியை பார்த்து, அம்மா தர்மசம்வர்தினி, உனக்கும் பரமேஸ்வரனுக்கும் ராமனுக்கும் நான் பேதமே பார்த்ததில்லையேம்மா. உங்க 3 பேரையும் ஒன்னான்னா நான் பார்க்கிறேன். உனக்கும் பரமேஸ்வரனுக்கும் ராமனுக்கும் நான் பேதம் பார்த்ததில்லையேன்னு ஒரு கீர்த்தனம். பராசக்தி நாயோக ஜீத முதா மராகு நீருவிதமுதல்லடில் லரது అందునకేమి ఫలము శౌబరారి వైరికి అర్ధ శరీరి పురాణ పురుషుడకు రామునికి ఆ పురారికి నీకు రజదరి మచ్చరన వేరచర దువను త్యాగరాజునిగ విడువరాదు సతతమమ్మ కరుణ జూడ కమల వైరి కలదరు నీకు మాయమ కరుణ జూడ పురాణ పురుషుడకుర మునికి ఆ పురారికి నీకు రాజధరి మచ్చరాన వేరంచరాదు అను త్యాగరాజునిగ విడువరాదు సతతమమ్మ కరుణ. ரொம்ப அழகழகான எல்லாம் ரத்ன ரத்னமான கீர்த்தனம். புராண புருஷுடகு ராமுனிக்கு ஆ புராரிக்கினி நீக்கு. புராண புருஷனான ராமனுக்கும் திரிபுர சம்ஹாரம் பண்ணின அந்த பரமேஸ்வரனுக்கும் உனக்கும் மச்சரான வேறச்சராது, உங்க மூணு பேருக்கு மத்தியில பேதம் எனக்கு தெரியவே இல்லையே. இதுதான் பாகவத சம்பிரதாயம்.